அனைவருக்கும் வணக்கம். நான் தான் தீபா. இன்னைக்கு நாங்க எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா இலங்கையில ஊவா மாகாணத்துல பதுளை மாவட்டம், அதுலயும் பூனாகல் என்ற இடம். இப்ப இந்த பூனாகல் என்ற இடம் வந்து எல்லாராலையுமே ஒரு பேசப்படுற ஒரு இடமா மாறிட்டு உங்களுக்கே தெரியும், மலையகத்தின் இசை இளவரசனே சொல்லலாம். அதாவது இந்திரஜித் அவரோட வீட்டை தான் இப்போ போறோம். அவர் இப்ப இங்க இல்ல. அவரோட வீட்டை போயிட்டு அவரோட family எல்லாம் எப்படி இருக்கு, அவர் இருக்கிற இடமெல்லாம் எப்படி இருக்கு, எப்படியான சுச்சுவேஷன்ல இருந்து இன்றைக்கு போய் ஒரு சாதன நாயகனா ஒரே பாட்டுல ஒபாமா ஆயிட்டான்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு சாதன நாயகனா வந்திருக்காரு. வாங்க நேரடியா அந்த இடத்துக்கே போவோம். அவரோட வீடு, அவரோட குடும்பம், அதே நேரத்துல அங்க இருக்கிற எல்லாருமே எப்படி இருக்கிறாங்க, அவருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றாங்களா இல்லையான்ற எல்லாத்தையுமே அங்க போய் நேரடியா நாங்க தெரிஞ்சுக்கொள்வோம். வணக்கம் அப்பா, உங்களோட பேர்?
வணக்கம் வணக்கம். கண்ணதாசன்.
கண்ணதாசன். எல்லாமே ஒரு அந்த பாட்டுக்கு சம்பந்தப்பட்ட பேர்கள் மாதிரியே இருக்கு. இசையண்டா அவ்வளவு ஒரு விருப்பமா?
ம், ம், எல்லாத்துக்கும் ஒரு பாதி. எனக்கு எனக்கு ஒரு பாதி
ஆஹ் அப்ப சரி, ஒரு பாட்டு எங்களுக்காக
கட்டாயம் பாடுறோம்.
கட்டாயம் பாடணும்.
அதிசய ராகம் ஆனந்த ராகம் அழகிய ராகம் அபூர்வ ராகம் அதிசய ராகம்.
உங்களுக்கு யாரை பிடிக்கும்? யாரோட பாட்டெல்லாம் பிடிக்கும்? ஏன்னா அவ்வளவு அருமையா நீங்களும் பாடுறீங்க.
எனக்கு எஸ்பிபி அவர் பிடிக்கும்.
எல்லாருமே எஸ்பிபி சாரோட ஃபேனா?
கேஜே கேஜே ஜேசுதாஸ், ஜெயச்சந்திரன் எல்லாத்தையும் பிடிக்கும்.
சரி, ஓகே. இப்ப இனி உங்களை பத்தி சொல்லுங்க. நீங்க வீட்டை எத்தனை பேர் எல்லாருமே?
நாங்கள் வீட்டில் மொத்தம் ஆறு பேர்.
நீங்க
நானே எங்களோட ஒய்ஃப் அவங்க மொத்தம் மகமா நாலு பேர்.
நாலு பிள்ளைகள், நாலு படியங்கள்.
நாலு பொடிங்க,
என்ன செய்யறாங்க எல்லாருமே?
நாலு பொடிங்க, ரெண்டு பேர் படிக்கிறாங்க.
எத்தனை மணி படிக்கிறாங்க?
ஒரு ஆள் ஏழு செய்கிறாரு. மற்றவர் ம மகன் வந்து ஏழாம் ஆண்டு. பெரிய மகன் பிரைவேட் பஸ்ஸில் வேலை செய்கிறாரு.
பிரைவேட் பஸ்ல.
அதைத்தான் பஸ்.
இவர் கொழும்புல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இவர் ரெண்டாவது ரெண்டாவது ரெண்டாவது.
எத்தனையாவது மகன் இந்திரஜித் அண்ணா? ரெண்டாவது. வீட்டை எப்படி யார்?
வீட்டு பிரச்சனை இல்லை, வீட்டில் பிரச்சனை இல்லை, நாலு பேருமே பிரச்சனை இல்லை, யாரையுமே பொறுத்ததுக்கு இல்லை, எல்லாம் பாட்டு தான்.
எல்லாம் பாட்டுதான்.
ஆ எல்லாருமே சொல்றதை விட அவரும் நாங்கள் தான். நாங்கள் மூணு மகன் பேர்.
ஆஹ் இப்ப சொல்லுங்க அண்ணாவை பத்தி தெரியாததை சொல்லுங்க.
ஏ யாரை பற்றி?
இந்திரஜித் அண்ணாவை பத்தி.
எனக்கு தெரியாத விஷயங்க, உங்களுக்கு தெரியாத விஷயங்கள்லாம்
எங்களுக்கு தெரியாத விஷயம், இப்ப வெளி உலகத்துக்கு தெரியாத விஷயம். இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறாரு ஒரு சாதிக்கிறதுக்கு.
எனக்கு என்ன விஷயத்து என்ன விஷயத்த சொல்றது எனக்கு தெரியாத விஷயம்.
வீட்டுல எப்படி ஆள் நல்லா படிப்பாரா, அதுகளை பத்தி சொல்லுங்க.
படிப்பு வந்துனாக்கா இதுதான் படிப்பு, இது இசையை தான், இதே தான், இது இதுதான் இதான் படிக்கிறது தான் கூடுதலாக பெருசாக பேச்சு பே பேசுறது அதே தான் வேலை.
இதுதான் படிக்கிறது. அப்ப வீட்டை பேச்சு வாங்க மாட்டாரு அப்ப பார்த்தாலும்.
நீ வேலை செய் அதே தான் இந்த நேரம் பெருசாக வேலை. மொத்தது இந்த ஓவியங்கள் வரைகிறதுல வந்து நல்ல செய்வதெல்லாம் அது நல்ல நல்ல வரைவு நல்லது.
ஆஹ் நல்லா ஓவியமெல்லாம்
அதெல்லாம் எதுவும் வரைகிறதில்ல. விஷயத்தை கொடுத்தா உடனே பாட ஒரு பாட்டை கொடுத்து பாடமாக்குன்னு சொன்னாக்கா இன்னைக்கு என்ன முடிஞ்ச நம்பர்ல அந்த அன்னைக்கே பாடமாக்கி அதில் அதை அது முடிச்சுட்டு வந்த விஷயத்தை அந்த பாட்டை.
அதை முடிச்சிருவாரு. ஆனா படிப்பேன்னா கொஞ்சம் கஷ்டம்.
ஆ
அப்ப வீட்டை நீங்க அடிக்க மாட்டீங்களா?
நீ நீ அந்த டைம் டைம்ல அடிக்கிறது, நீ படிக்காட்டி என்ன செய்ய, நாங்கள் செலவு பண்ணி அடிக்கிறது தான் எல்லாத்தையுமே.
ஏஎல் மட்டும் படிச்சிருக்கிறாங்களா இல்ல ஓஎல் மட்டும்?
இல்லை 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 எல்லோரும் படிக்கல, எல்லோரும் செய்யலை, ஓவர் மட்டுமா.
இப்ப எத்தனை வயசு அவருக்கு?
இப்போ இருபத்தி ஒரு வயசு ஆகுது.
இருபத்தொரு வயசு. ஆஹ் அவர் படிச்ச ஸ்கூல் அந்த ஸ்கூலா தான், பூனாகல ஸ்கூல்.
இந்த இந்த ஸ்கூல் தான் பூனா பூனா பூனாகலை பூனாகலை. ஆமாம் ஆமாம் அது ஆமாம் ஆமாம் அது அது அந்த ஸ்கூல் தான்.
அந்த அதுல தெரியுது ஸ்கூலா அதுவா? அப்ப ஸ்கூல்ல இருக்கே அவருக்கு நல்ல இசையில ஆர்வம் கூட.
இசையில் ஆர்வம் அம்மா ஸ்கூல் அதான் ஸ்கூல்லேருந்து தான் அவங்க கூட்டிகிட்டு போவாங்க அங்கே இதுக்கெல்லாம்.
ஆஹ் ஸ்கூலால தான் கூட்டிக் கொண்டு போறோம்.
ஒவ்வொரு ஸ்கூலில் தான் அங்கே தான் கூட்டிகிட்டு போவாங்க. ஒவ்வொரு அந்த மாகாண மட்ட பிரதேச மட்ட இதுக்கு கலை க கலை இருக்கு இருக்குது மாமா மட்டல் வச்சிருக்காரு ஸ்கூலில் கொடுத்த பொருள்லாம்.
மாகாண மட்ட அப்படியெல்லாம் தேர்வு செய்து சர்டிபிகேட் எல்லாம் எடுத்திருக்கிறாரா? மெடல் எல்லாம் வச்சிருக்கிறாரா? ஆஹ் ஆஹ்
கலை நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டதெல்லாம் இருக்குது.
அப்ப இங்க இப்ப உங்களோட ஊருக்குள்ள ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் அப்படி என்ன பாடுவாரா இங்க?
இல்லை அப்படி ஒரு ப்ரோக்ராம் அந்த மாதிரி செய்கிறதுக்கு இல்லை, சும்மா சும்மா அதெல்லாம் செய்கிற இது ஒன்றும் இல்லை, இங்கே செய்கிறது இல்லை, குறவு தான். அப்போ அதுக்கு பிறகு அதை விட்டுட்டு அப்படியே வேலையை தான் செஞ்சார் அப்படியே.
இப்ப அம்மா என்ன செய்யறாங்க?
அம்மா கொழும்புல வீட்டில் தான், ஒரு வீட்டில் வேலை செய்கிறாங்க. ம் ம் நான் எஸ்டேட்டில் வேலை தேயிலை.
வேலை செய்யறாங்க. இப்ப நீங்க எஸ்டேட்ல வேலை.
ம்
அப்ப இப்ப அவர் அங்க போனதுக்கு அப்புறம் அந்த உழைச்சிட்டு போன காசு அவருக்கு காணுமா இருந்துச்சு? ஏன்டா இப்ப அவர் ஒரு வீடியோலயே சொல்லியிருப்பாரு, தாங்க இடம் இல்லாம பாத்ரூம்ல எல்லாம் அதுக்கு முன்னால எல்லாம் படுத்திருந்தேன்.
ம் ஆமாம்மா.
அப்ப அதெல்லாம் பாக்க உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கு கவலை தான், நீ கவலை மனசுக்கு கவலை, நீ அது யார்கிட்ட சொல்கிறது என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி நான் எல்லாருக்கும் மேலேயும் ஆண்டவன் தான் சொல்லியிருக்கேன். அவருக்கு நாங்கள் யாருக்கும் அது செய்யலை. அதனால நீ என்ன செய்யறது, நாங்கள் போய் ஒன்றும் செய்ய இயலாது. இவ்வளோ தூரம் போயிருக்காங்க, இனி இதுக்கு மேலே ஆண்டவன் நல்லது கிடைக்கும்னு நினைக்கிறோம் தான்.
இல்ல கண்டிப்பா அவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்.
கட்டாயம்.
ஏண்டா ஆஹ் இசைன்றது அவருக்கு ஒரு ஆர்வம்ன்றதை விட அது ஒரு ஒரு சரியான ஒரு விருப்பமா இருக்கு போல. அவர் ஒரு பாடின ஒரு பாட்டுலயே தெரிஞ்சிச்சு இசையில எவ்வளவு ஆர்வமா இருக்கிறாரு.
ம் ம்
அப்ப கண்டிப்பா அவருக்குரிய வெற்றி வாகையோட தான் இந்த முறை அவர் வருவாருன்னு நினைக்கிறேன்.
கட்டாயம் கட்டாயமா.
வீட்டை யார் குழப்படி கூட? நாலு பிள்ளை இல்ல,
நாலு பேர்ல யார் குழப்படி சொல்ல இயலாது, எல்லாமே அவங்க நல்லா இருப்பாங்க எல்லாருமே. அப்படின்னு சொல்றது
யார் அடி வாங்குறது கூட வீட்டை?
அடி வாங்குறது இப்போ இப்போ அதுக்கு யாரும் இல்லை. பெரிய மகன் வாங்க முன்னவர் மூத்தவர். இவர்னா பெருசாக அங்கே அடிக்கிறதே இல்லை. எல்லா வேலையும் செய்வார் வீட்டில். சமைக்கிற வேலை, பொம்பளை பிள்ளை சாமங்கள் இல்லை, பொம்பளை பிள்ளை இல்லை வீட்டில்.
அப்ப எல்லா வேலையும் செய்வாங்க.
வீட்டில் எல்லாம் செய்வோம், எல்லாருமே செய்வோம். நானும் செய்வேன், மகன் செய்வார். சமைக்கிறது நாலு பேரும் சமை மூணு பேரும் சமைச்சுக்கிறோம்.
ஆனா இப்ப நீங்க வந்து எல்லாருமே எஸ்டேட்ல வேலை. அம்மா இப்ப இப்பதான் கொழும்புக்கு போனாங்களா இல்ல முதலே போயிட்டாங்க?
ஆமாம் ஆமாம். இப்போ இப்போ கிட்ட இப்போ கிட்டத்தட்ட தான் கொழும்பு போனாங்க.
வறுமையாலேயோ இல்ல சாப்பிடாம அப்படியெல்லாம் இருந்திருக்கிற காலம் இருக்கா?
இருக்கு இருக்கு காலம் இருக்குது இருக்குது இல்லை கஷ்டமான நிலைமை இருந்திருக்கும். கஷ்டம் சொல்ல இந்த எஸ்டேட் வேலை செய்வது எல்லாத்துக்கும் பத்து நாலு பேரும் வச்சுக்கிட்டு சாப்பிட்றது தான் பெரிய பிரச்சனையான வேலை. எங்கள் உழைக்கிற சம்பளமே பத்தாது. இப்போ பார்க்க போனால் வீடும் இல்லை. நீ பார்த்துருப்பேன் தெரியும் தான், ஸ்லிப் போயிட்டு நீ போனால் பார்க்கலாம்.
ஸ்லிப் போனோட.
வீடு முற்றா இல்லை போயிடுச்சு. இப்போ வந்து இப்போயும் ஒரு பத்துக்கு பத்து ஒரு சின்ன ஒரு காம்பு அறையில தான் இருக்கும். இல்லை சாப்பிட்றது, படுக்கிறது, சமைச்சிக்கிறது எல்லாமே அதுலுக்கே தான். அப்போ அதனால தான் அவர் முக்கியமாக வேலைக்கு போனதுக்கு காரணம் வறுமை நிலைமையை பார்த்து, குடும்ப நிலைமையை பார்த்து தான் வேலைக்கு போனதுக்கு காரணமே தான். வேலையை அவரே தேடி தான் போனார்.
ஆஹா.
அவரே தேடி நான் வேலைக்கு இப்போ இடத்துக்கு போனதில்லை. அங்கே தான் வேலை செஞ்சார், ரெஸ்டாரண்ட்டில் வேலை செஞ்சார்.
எவ்வளவு காலமா வேலை செய்யறாங்க?
ரெண்டு வருஷம் கிட்ட, ஆமாம் ரெண்டு வருஷம் இருக்கும்.
ரெண்டு வருஷமே சம்பளம் மாதம் மாதம் தவறாம தந்துருவா.
க இல்லை காசு மாதம் மாதம் நான் கே நான் நானும் பெருசாக கேட்கல, தருவார் சம்பளத்தை. நான் கேட்கறதுக்கு முதல்ல ஏதாச்சும் ஏதாச்சும் தேவையான நம்ம காசு இருந்தால் காசை காசை போட்டு விட்றேன் அப்படின்னு அப்பான்னு கூப்பிட்டதில்லை இன்னும். நாலு பேருமே நாலு பேருமே அப்பான்னு கூப்பிட்டல.
தான்.
அம்மா மட்டும் அம்மான்னு கூப்பிட்டுருக்காங்க. நான் சொல்லி அந்த இதில் சொல்லியிருப்பார், பேட்டியில் சொல்லியிருப்பார். நான் அப்பா அப்பான்னு கூப்பிட்டதில்ல, இன்னும் டேரக்டாக தான் கூப்பிடுவார். வேலை செஞ்சுட்டே இருந்தார். அதே வாக்கில் அதில் காசு ஒரு நாலு மாதமாக அந்த காசு கொஞ்சம் கேட்காதீங்க, நாலு மாதம் காசு கேட்காதீங்க, கொஞ்சம் வேலை ஒன்று இருக்குது, சின்ன வேலை ஒன்று செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னார். இப்போ அதனால தான் நான் சரி பரவாயில்ல, நம்ம நான் காசு தேவைப்பட்டா கேட்டுக்கிறேன், தேவையில்லை அப்படின்னு சொல்லி அந்த காசை வச்சு தான் போயிருக்காரு. அவர் சொன்னது அன்றைக்கி சொன்னதை வச்சு பார்க்கக்குள்ள அப்படி தான் விளங்குது. அந்த காசை வச்சு தான் போயிருக்காரு.
இப்ப அவர் போய் எத்தனை மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு தெரியும்?
எனக்கு அவர் போயிட்டு எனக்கு தெரியும் மூணாவது மாதம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தான் எனக்கு தெரியும். எனக்கு தெரியும்
அப்படித்தான் தெரியும். எத்தனை வயசுல இருந்து அவருக்கு இது ஒரு கனவு, இப்படி இந்தியாவுக்கு போகணும்,
இந்தியாவுக்கு போக பாடுறது வந்து சின்ன ஆளுலேருந்து பாடுவார். நாங்கள் வேலை செய்வோம், தோட்டத்தில் வேலை செய்வோம், மரக்கறி தோட்டத்தில் போய் வேலை செய்வோம். சின்ன ஆள் கொண்டு போய் வச்சுட்டு நான் ஏதாச்சும் தோட்டத்தில் வேலை செய்யக்குள்ள நான் ஒரு பாட்டு அது இல்லாமல் இருக்கே எனக்கு பாடிக்கிட்டு இந்த நேரம் பாடி வீட்லேயும் அப்படி தான் பாடிட்டு இப்போ ஏன் இப்படி எப்போ மலைக்கு போனாலும் அதே மாதிரி பாடிக்கிருப்போம். அதே பாட்டை இவரும் பாடிக்கிருப்பார் ரெண்டு பேரும்.
திருப்பி பாடுவேன்.
நான் நினச்சதை வந்து அவர் இன்னைக்கு செஞ்சு சாதிக்கிறான்னு தான் நினைக்கிறேன். நான் நினச்ச நான் என்ன செய்யணுமோ, இந்த பாடி ஒரு நல்லத்துக்கு வரணுமோ அப்படிங்கிறது வந்து அவர் செஞ்சிருக்காரு.
அப்ப இது உங்களோட ஒரு கனவு.
எப்படி ஆசை எப்படி ஆசை கரெக்டாக இல்லைன்னு சொல்லிடுறது. எப்படி ஆசை ஒன்னது
இது உங்களுக்கு எத்தனை வருஷ கனவு?
எனக்கு எத்தனை வருஷம் எப்படி காலம் முடிப்பு நாற்பத்தி ஆறு வயசு ஆகுது. அதுக்கான பொருளாதார பிரச்சனை தான் அம்மைன்னு சொல்லுமே, பொருளாதார பிரச்சனை தான் அதுக்கான காரணம்.
ஆனா ஒரு சந்தோஷமா இருக்குமே. இப்ப நீங்க உங்களோட கனவை நிறைவேற்றணும் யோசிச்சீங்க. ஆனா பொருளாதார பிரச்சனை அது நிறைவேறல.
ம் கட்டாயமா.
ஆனா இன்றைக்கு தானா உழைச்சி தந்த வருமானத்துல தான் ஒரு நிலையை அடைய போறாரு.
ம் சரி சரி கட்டாயம்.
இன்றைக்கு மக்கள் மத்தியில அவர் மலையகத்தின் இசை இளவரசன் என்றே சொல்லலாம். அந்த அளவு இப்ப மக்கள் மத்தியில பேசப்படுற ஒரு ஆளா இந்திரஜித் போயிட்டாரு.
ம் எனக்கு அது கனவு மாதிரி இருக்குது. அது இப்பயும் ஒரு கனவு மாதிரி இருக்குது. கனவா அது நனவான்னு தெரியாமல் இருக்குது. ஏன்னா ஏன்னா நாங்கள் என்ன நினச்சோமோ அவர் என்ன ஆசைப்பட்டாரோ அது அவராலே செஞ்சுட்டாரு. ஏன்னா எங்கள் வீட்டு அதில் எனக்கு ஒரு கவலை என்ன கேட்டாக்கா அதில் என்னோட பங்களிப்பு இல்லையேங்கிறது தான் ஒரு கவலை. என்னோட பங்களிப்பு ஒன்றும் இல்லையே அப்படி என்னோட பங்களிப்புலேருந்து ஏதாச்சும் ஒரு நான் எவ்வளோச்சும் ஒரு ஒரு காசை கொடுத்தோ இல்லை என்னோட சப்போர்ட்லேயே போயிருந்தால் அது ஒரு எனக்கு மனசுக்கு அதுதான் மனசு கவலை ஒன்று. எனக்கு அந்த இடத்துக்கு போனது பெரிய ஒரு விஷயம். அவங்க விட்டு ஆசீர்வாதம் இன்றைக்கி அத்தனை பேருக்கு முன்னுக்கு ஜட்ஜஸ் முன்னுக்கு இன்றைக்கி அவங்களுக்கு முதல்ல முன்னுக்கு பாடி பண்ணுறதே பெரிய ஒரு விஷயம். நான் அதே ஒரு பெருசு ஒரு கிஃப்டாக தான் எடுக்கிறேன். ஏன்னா அவருக்கெல்லாம் முடியும், அது முடியும் முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. செய்ய முடியும், இதில் பாட இதோடு நல்லா பாட முடியும் அப்படிங்கிறது நிச்சயமாக நல்ல ஒரு இடத்துக்கு வருவார் தான் நினைக்கிறேன் நான் சொல்கிறேன்.
அம்மாவோட நிலைமை, அம்மா அப்படி ஒரு மன நிலைமையில இருக்கிறாங்க. அம்மா என்ன சொல்றாங்க மகன் பாடினதை பத்தி?
அம்மாவை தான் சொல்கிறாங்க, இந்த விஷயம் சொல்கிறாங்க. அவங்க அழுவாங்க, நீ ஃபோன் பண்ணால் அழுகு அழுகிறது தான் வேலை எடுத்தா.
ஆஹ்
நீ யார் பார்த்தாலும் அழுகுறாங்க. நீ யார் ரோட்டில் யார் எங்களை கண்டதும் கூட கண்ட கைக்கு அழுகுறாங்க எல்லாரும். நீ என்ன செய்யறது, அவங்க வீட்டு நிலைப்பாடு இப்படி மகன் இப்படி ரோப்பி பஸ் ரோட்டில் படுத்திருந்தாங்களே இதை பார்த்தோமே இப்படி இப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க.
அப்ப இப்ப என்ன விடிய சாப்பிட்டீங்க நீங்க?
இப்படி சோறு தான் சாப்பிட்றாங்க.
என்ன சமைச்சீங்க?
என்ன சோறு சமைச்சோம், வட்டக்காய் கறி வட்டக்காய் பெட்டினோம், மற்ற க கத்தரிக்காய் பொரிச்சு ஆக்கினோம், பருப்பு கரைச்சோம்.
சோறா சமைச்சீங்க? ஆ ஆ ஆஹா. நீங்க தான் சமைக்கிறதா அன்றைக்கு?
நான் தான் சமைக்கிறேன். நான் வளமே நான் தான் சமைக்கிறது. ஏன்னா வீட்டில் ஒருத்தர் இல்லை, நாங்கள் மொத்தம் நான் தான் சமைச்சு மகன் இப்போ ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டு நான் வேலைக்கு போயிட்டேன்.
ஆ ஆ ஆ.
சாப்பாடு கட்டிட்டு நீ அந்திக்கு வந்துடும். அந்திக்கு சாயங்காலம் அதே ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க.
அவங்களும் அங்க அதே ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்களா? இப்ப இதுக்குள்ள ஒரு ஸ்கூல் தான் இருக்கா?
ஒரு ஸ்கூல் இதுக்குள்ள வந்து பெரிய ஸ்கூல் ஒன்று, கிட்டத்தட்ட எட்நூறு ஒம்பது பேர் படி படிக்கிற ஸ்கூல் ஒன்று, பெரிய ஸ்கூல் ஒன்று.
இப்ப இந்த எஸ்டேட் வந்து எப்படியான எஸ்டேட்?
ஏழு
பின்தங்கின எஸ்டேட்டா இல்ல உங்களுக்குரிய வசதிகள் இதுக்குள்ள இருக்கா? என்ன இப்ப நாங்க இதுக்குள்ள வந்து பாக்கக்கே தெரியுது ஒரு கடை அப்படி எல்லாம் இல்ல.
இல்லை ஒரு வசதி இங்கனைக்கு இந்த இடத்துல இப்போ கேம்ப் பண்ணுறது வசதி ஒன்றும் இல்லை.
ஆ
கடைக்கெல்லாம் இப்போ டவுனுக்கு ஒன்று போகிறோம்னா இங்கனைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் போகணும் டவுனுக்கு.
ஆமா, பண்டர்வா டவுனு தான் போனோம் இங்க இருந்து.
இங்கே பண்டார வரைக்கும் தான் போகணும், இங்கிட்டு போகணும், இங்கேருந்து போகணும். இதை தாண்டி இங்கிட்டு பனியை போகிறோன்னு சொன்னாக்கா பதினோரு கிலோமீட்டர் இருக்குது கொஸ்நாத டவுன் இருக்குது, அதுக்கு போகணும்.
ஆஹா. ஆனா இப்ப இங்க இருந்து போறதுக்கு அடிக்கடி பஸ் வசதி அப்படி எல்லாம் இருக்கா?
பஸ் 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 இருக்குது. பஸ் வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஒருக்கா பஸ் இருக்குது, பஸ் இருக்குது.
ஆஹா,
அது போகும், அதில் தான் போகணும் வரணும். ஒரு ஹவர் பத்து நிமிஷம் போகும் போகிறதுக்கு மட்டும். ம் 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 ஒரு அரை நாள் முடிஞ்சு ஒரு பஸ் போகிறதுல.
போறதுக்கு மட்டும். ஓ, பஸ் போறதுக்கு இல்ல.
ம் ம் சரி சரி ஓகே. போயிட்டு வரக்குள்ள முடிஞ்சு ஒரு அரை நாள் முடிஞ்சிடும். ம் நீங்கள் பார்க்கலாம் அந்த ஊரில் ஸ்லீப்பாக அந்த துண்டை பார்த்துக்கலாம். அந்த இப்போ கீழே கொஞ்சம் அப்போ அங்கே மொதல் அங்கனைக்கு கொஞ்சம் பார்த்தோம்.
ஆ
இப்போ நீங்கள் பார்க்கல கீழே வந்திருக்கதையும் பார்க்கலாம் கொஞ்சம் கொஞ்சம் கீழே. இன்னும் அதையும் ஃபுல்லு மேலே கீழே.
அப்படி அந்த மேல இருந்து கீழே வந்திருக்கேன் சரியா?
ம் சரி ஓகே சரி ஓகே.
முதல்ல இப்ப நீங்க இருக்கிற இடத்த பார்த்துட்டு அங்கால போக மாட்டோம்.
இப்போ இதுக்குள்ள எத்தனை குடும்பம் இருக்கு?
கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒரு இருபத்தி இருபத்தஞ்சி குடும்பம் இப்போதைக்கு இருக்கும்.
இருபத்தஞ்சு குடும்பம் இருக்காங்களா?
கிட்ட இருக்கும் இருபது குடும்பம் இருபத்தஞ்சு குடும்பம். ஆமாம், முதல் இருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட இருந்துச்சு ஒரு ஐம்பது அறுபது குடும்பம் இருக்கு மேலே இருந்துச்சு.
ஆஹா.
இப்போ எல்லாம் போய் இப்போ இப்போ கிட்டத்தட்ட இப்போ இருபத்தஞ்சி கூட்டினா
இப்ப சரியா அதுக்குள்ள எத்தனை குடும்பம் இருக்காங்க?
தர்சன்.
தர்சன். தர்சன் எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
எயிட்.
எயிட். இப்ப தர்சன் பாடுவீங்களா வீட்டை? நீங்களும் பாடுறதா? இல்ல இல்ல.
இல்லை இல்லை இல்லை
அப்பா அண்ணா ரெண்டு பேரும் தான் வருவாங்க.
அப்பாவா அண்ணாவும் ரெண்டு பேரும் பாடுவாங்களா? யார் நல்லா பாடுவா, அப்பாவா அண்ணாவா?
அண்ணா.
அண்ணா. பாட சொல்லுவீங்களா அடிக்கடி? கேப்பீங்களா அண்ணாட்ட? ஏ
இல்லை, அவர் வீடியோ போட்டிருந்தா பார்ப்பேன்.
என்னதுல வீடியோ? அது டிக்டாக்ல போடுவாரு,
ம், யூடியூப்லேயும் போட்டிருந்தாங்க.
போட்டுருவா, நீங்க பாப்பீங்க. அப்ப அண்ணாவை நீங்க பாட சொல்ல மாட்டீங்களா? அண்ணா பாடக சொல்ல மாட்டீங்களா? அண்ணா கத்தாம சும்மா இதாண்டு சொல்றதுதானே.
சொல்லுங்க.
என்ன அண்ணாவை பிடிக்கும் மூணு பேர்ல?
ம், ரெண்டாவது அண்ணா.
ரெண்டு அண்ணா தான் பிடிக்குமா?
எனக்கு தெரியல பிடிக்காது.
பெரிய அண்ணா பார்த்தா அடிக்க போறாரு.
ம்,
யார் அடிக்கிறது?
பெரியது.
பெரிய அண்ணா. அப்ப அண்ணா போன் பண்ணி கதைச்சாங்களா?
இல்லை, கிடைக்கல.
இங்க கதைக்கலையா? ஏன் கதைக்கல?
ம், இது காசு இல்லை அவங்க.
ஆ ஆ அப்ப எப்ப எடுப்பாங்க இனி?
எங்கள் அப்பா இப்போ பூனாலைக்கு தான் போகிறேன் ஆடுவாங்க.
அங்க போகணுமா? பூனாலே காட்டுவாங்க.
ஓ, இந்த எங்களுக்கு பக்கத்துல இருந்து
இதுக்கு கரண்ட் எல்லாம் இருக்கா?
கரண்ட் இருக்குது. கரண்ட் வசதியான பிரச்சனை இருக்குது. இதில் பாருங்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரூம் தந்திருக்காங்க. ரூம் ஒவ்வொருத்தருக்கும் தந்திருக்காங்க. இதில் தான் இருக்காங்க.
ஆ
இதுதான் உங்கள் வசந்த மாளிகை.
உங்களோட வசந்த மாளிகை.
இதில் இதில் இருக்கிற
அம்மா பயம் இல்லையா இதுக்குள்ள இருக்க?
பையன் தான் என்ன செய்யறது? இருந்தே கரெக்டாக இருந்தாங்கன்னுமே உங்களை பார்க்க பயமாக தான் இருக்குதுல்ல.
வல்லகி வேற வீடு இல்லையே, பயமா இருக்க
இந்த என்னைக்கு உடஞ்சி விழுந்து தெரியாது.
அதானே.
உடஞ்சி விழுந்துச்சு ரொம்ப பக்கத்தில்.
கேமரா உடஞ்சு விழுந்துச்சா?
ஓ, அது இதுதான் இதாங்க இதுதான் வீடுங்களே.
ஆ, இப்படி ஒரு ரூம் கொடுப்பாங்க.
ரூம் ஒன்று இருக்குது. ரூமில் தான் நாங்கள் சமைச்சு கொள்வது, சாப்பிட்றது, கேஸை சமைச்சுக்கிறோம் நாங்கள்.
அப்ப இதுக்குள்ளதான் எல்லாருமே படுத்துக் கொள்வீங்க.
இதில் தான் நாங்கள் படுத்துக்கிறோம், நாலு பேர் படுத்துக்கிறது. இதுதான்.
இப்ப இதுக்கு வந்து நீங்க கரண்ட் பில் அப்படி கட்டி கொண்டு இருக்கிறீங்களா?
இல்லை ஒன்று அதில் இல்லை, அந்த கரண்ட் பில் கட்டுறதுக்குல்ல.
அதெல்லாம் கட்டல.
வச்சு சமைச்சிக்கிறோம், சாப்பிட்டுக்கிறோம். சமைச்சு இதில் கேஸில் சமைச்சிக்கிறோம். தண்ணி ஹீட்டரில் சுடு சுட வச்சுக்கிறோம்.
மற்றபடி எல்லாமே இந்த ஒரு ரூமுக்குள்ளதான்.
ரூமுக்குள்ளே என்ன செய்யணும்? செய்யலுமா இருக்கேலுமா நீங்கள் பாருங்கள். டீ வரைக்கும் சாமான்லாம் கொண்டு போய் ஒரு இடத்துல போட்டுக்குவோம்.
ஐயோ
ஒரு வீட்டில் கொண்டு போய் சாமான்லாம் இருக்குது, சாமான்லாம் வச்சுக்குவோம். சாமான்லாம் அந்த அவரோட ப்ரோக்ராமும் பார்க்க பார்க்கல எங்களுக்கு.
ஆஹா, ஏ
பார்க்கவே இல்லை, பார்க்க வழியில் எங்கே பார்க்குறது போயிட்டு? நாங்கள் எங்கேயாச்சும் போய் வேறு எங்கேயாவது ஃபோனில் பார்த்தா தான். படித்து படிக்கிறது இதில் தான் படிக்கணும்.
அதான் படிக்கிறது இதுலதான் படிக்கணும்.
ம் படிக்கிறது, பாடம் செய்கிறது தான். பேக் இருக்கும்போது ஸ்கூல் சப்பாத்தி எல்லாமே வச்சுக்கிறது எல்லாமே இது. நாங்கள் தூங்குறது இதில், சாப்பிட்றது இல்லை.
உங்களோட பேர்?
தனலட்சுமி இந்து விட்டு மாமா.
ஆ.
நீ கஷ்டப்பட்டு போனதுனால நான் டிவியில் பார்த்துட்டு நானும் அழுதேன். பிள்ளை பிள்ளை கஷ்டப்பட்டு போயிருக்கேன் அப்படின்னு நான் அழுதேன்.
என்னண்டா நாங்க வந்து இந்திரஜித் அண்ணாட அப்பாவை சந்திக்க தான் வந்தோம். வந்த இடத்துல அவர் தான் சொன்னாரு, உங்களுடைய எஸ்டேட் இப்படி ஒரு பின்தங்கின எஸ்டேட். அப்போ உங்களையும் பார்த்ததுக்கு பிறகு உங்களோட நிலைமையெல்லாம் சொன்னாங்க. அப்ப சரியா வந்து நாங்க வெறுங்கையோட போகக்கூடாண்டு லண்டன்ல இருக்கிற ஒரு அண்ணாக்கு ஃபோன் பண்ணி காய்ச்சிருந்தோம். அப்ப அவங்க சொன்னாங்க, சரி நீங்க போன இடத்துல இருந்து வெறுங்கையோட வரக்கூடாது, அவங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருளை உடனே வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அதனாலதான் இன்றைக்கு உங்களுக்கு தேவையான அரிசியை கொடுத்துட்டு போவோம்னு இருக்கிறோம். உங்களுக்கு இந்த உதவியை செய்ய சொன்னது வந்து ஜோலின் ஜோன்சன் அக்கா தான் உங்களுக்கு இந்த உதவியை உடனே செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து எங்களோட சேர்ந்து வளமையா நிறைய இடங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கு உங்களுடைய ஸ்டேட்டுக்கு இந்த உதவியை செய்ய போறோம். ஆஹ் உங்களுக்கு சந்தோஷமா?
நாங்கள் வந்து மண் சரிவில் போயிட்டு வந்து ஒரு வருஷ காலமாக இங்கே இருக்கோம். ஒரு வருஷமும் ரெண்டு மாதம் காலமாக இங்கே இருக்கோம். சரியான கஷ்டம் எங்களுக்கு. எங்கன்னா இது மழை வந்துச்சுன்னா சரியான ஒழுகுது. சின்ன பிள்ளைகளை வச்சு இருக்க எல்லாம் படிக்க வைக்க இல்லை பிள்ளைகளை. எங்களுக்கு எங்களுக்கு மழை வந்தால் தண்ணியை தெள்ளுறதா இல்லாட்டி பிள்ளைகளை தூக்கி வைக்கிறதா கூட எங்களுக்கு தெரியாமல் இருக்குது. அது எங்களுக்கு முடிஞ்ச உதவி இப்போ முடிஞ்ச உதவி நீங்கள் எங்களுக்கு அரிசி குணம் கொடுத்துருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி கொடுத்ததுக்கு. அதே மாதிரி எங்களுக்கு வீட்டுக்கு ஒரு உதவி செஞ்சு முக்கியமானவங்களை கதைச்சி எங்கள் இருக்கவங்க அவங்கள பார்த்து இந்த வீடு கட்டி கொடுக்கறது கொஞ்சம் உதவி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நன்றியாக இருக்கும்.
என்ன இப்ப மழை வந்ததுக்குள்ள தண்ணி வருமா?
சரியான தண்ணி இதெல்லாம் வந்து தண்ணி வந்துடும், எல்லாம் ஒலிக்குது தண்ணியெல்லாம்.
சரியான மாதிரி ஒழுகுது. இருக்கவே இயலாது.
இந்த சின்ன சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிட்டே எங்களுக்கு இருக்கே இல்லை.
இது ஃபுல்லாவே வந்து
இந்த கான் ஒரு பையனை கான் நிறைஞ்சு உள்ளுக்கு தண்ணி வந்துருச்சு. சரியான கஷ்டம்.
இதெல்லாம் ஓட்டை இதெல்லாம் மேலே சும்மா பில்டிங் சும்மா தான் இருக்கு.
வயசு போனவங்க இருக்கோம். நான் இந்த ஒன்றரை வயசு பாபா ஒன்று வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். சரியான குளிர் இருக்க இயலாது. எங்களுக்கு யாரும் எந்த உதவி இல்லை. நாங்க ஸ்லீப்ல அவ்வளோ உயிர் நாங்க வந்து மரணத்தை சந்திச்சு சந்திச்சுட்டு வந்தவங்க. எங்களுக்கு வந்து யார் என்ன உதவி செய்யறா, யாருமே இல்லையே. இப்ப கூட ஒருத்தவங்க வீட்டுல சாப்பாடு கூட இல்லை. இந்த மாதிரி அரிசியை உதவி செய்யறது உங்களுக்கு எவ்வளவு கோடான கோடி நன்றி. கடவுள் இன்னும் உங்களுக்கு நல்லா உங்களை கடவுள் இன்னும் நல்லா தான் வச்சிருப்பாரு. ஆனா எங்களை வந்து அடுத்தடுத்து பாருங்க, இந்த வீடு வீடுக்கு வீடுக்கும் கொஞ்சம் எங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா போதும். இன்னும் எவ்வளவு நாள் நாங்க இதுகளுக்கு இருக்கிறது ஏழாது. வயசு போனவங்க இருக்காங்க, குளிர்ல இருக்க, அடுத்தடுத்து எல்லாத்துக்கும் காய்ச்ச காய்ச்ச தடுமை காய்ச்ச அப்படித்தான் சரியான கஷ்டம். பிள்ளைங்களுக்கு படிக்கிறது மழை வந்தா சரியான மாதிரி வீட்டுக்குள்ள அப்படி ஒழுகுது. அதோட தான் நாங்க இருக்கோம். எங்களுக்கு எந்த உதவியுமே இல்லை யாருமே. ஒன்று இப்போ ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு மாசம். என் பிள்ளைக்கெல்லாம் என்ன தெரியும்? முப்பது முப்பது நாள்ல கூட்டிட்டு வந்தேன் இந்த ஸ்டோருக்கு. இப்ப ஒரு வருஷமும் ரெண்டு மாசமும் ஆச்சு. அதுல கஷ்டம் இன்னும் யாரு வந்து எங்களை பாக்குறா? ஒண்ணுமே இல்லையே. நாங்க இது எங்களுக்கு இன்னும் அடுத்தடுத்து வந்து எங்களோட வந்து ஜாயின் ஆகி நல்லா உதவி செஞ்சீங்கன்னா, எங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு உதவி செஞ்சீங்கனாலே போதும். மரமே மேல இருந்து பலகை ஒண்ணு வந்துருச்சு.
ஒரு நாள் பாத்தீங்கன்னா இந்த இதுக்குள்ள இவ்வளவு பெரிய மரம் ஒண்ணு மேல இருந்து கலந்து வந்து விழுந்துச்சு.
இந்த இந்த பாருங்க, இது ரீப்பா
இதுல நாலு அஞ்சு
இதுல அஞ்சு பேர்
ஒளிஞ்சிட்டு கீழே
வீட்டுல இருக்கிறவங்க இருக்காங்க.
தப்புனாங்க.
தப்புனாங்க இதுல இருந்து அப்படியே பெரிய கஷ்டம் அம்மா.
இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு இக்கட்டான நிலைமையில தான் இருக்கு.
இந்த வீடுங்க, இந்த பேர் வீடு பாருங்க.
திடீர்னு கரண்ட் எல்லாம் மெயின் லைன் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. கரண்ட் எல்லாம் எப்ப வெடிக்கும் தெரியாது.
இல்ல, அதத்தான் நாங்களும் கதை என்னன்னா இப்ப இது ஃபுல்லாவே பலகையா இருக்கு. இப்ப வயரிங் எல்லாம் இப்படி இப்படி வெளியில இருக்கு.
ஆமாங்க,
சம்டைம்ஸ் ஷோர்ட்டா உடனே எரிஞ்சிரும்.
பத்துனா போதும், அவ்வளவு அவ்வளவு.
காத்தடிச்சு
யானை
நைட்டுக்கு நைட்டுக்கு பாத்தீங்கன்னா யானைங்க
இதுக்கு ஜானகி வருமா?
எந்தவித பாதுகாப்புமே இல்லாம தான் இங்க கொண்டாந்து போட்டிருக்காங்க. என்ன செய்யுது?
அப்ப நீங்க இது சம்பந்தமா வந்து இப்ப நீங்க வேற இடம் தாங்க, நாங்க இப்படி பாதுகாப்பா இல்லைன்னு கதைக்க இல்லையா?
கதைச்சோம், கதைச்சதுக்கு இதுதான் இருக்குன்னு சொல்றாங்க. இதுதான் முகாம், இதுலதான் இருக்கணும், இதை விட மோச முகாம், மோசமான முகாம் தான் இருக்கு, இது உங்களுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்றாங்க.
இந்த கையால ஊழத்தனமா இருக்கோம் நாங்க.
இப்ப இது யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியாம தான் இருக்கு.
இப்ப எல்லாருக்குமே ஒரு பத்துக்கு பத்து ரூம் மட்டும் தான் தந்திருக்காங்க
ஆஹ் அது மாதிரிதான் பத்து பேர் இருக்காங்க, பதினோரு பேர் இருக்க ரூம் இருக்கு ஒரு ரூமுக்குள்ள.
ஒரு ரூமுக்குள்ள.
அது பத்துக்கு பத்து இல்ல. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இந்த அறையை எடுத்துக்கிட்டீங்கன்னா பொம்பளை பிள்ளையில இருக்கு, ஆம்பளை பிள்ளையில இருக்கு. காலையில ஸ்கூல் போகணும்னு வைங்க, அந்த பிள்ளை எப்படி உடுத்தும்? சும்மா ஒரு விஷயம் சாதாரணமா ஒரு ஓப்பனா சொல்ல போனா ஒரு பொம்பளை பிள்ளை விட்டு உடுப்பு ஒண்ணு காய போடணும். அந்த உடுப்பை பகிரங்கமா காய போட இயலாது. என்ன எப்படி காய போட்டு எடுக்கிறது? அந்த மாதிரி ஒரு சொல்லனா துயர் தான், சொல்லனா துயரோட தான் இதுக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கோம். என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கும். யாராவது இப்படி உதவுவாங்களான்னு உங்களை மாதிரி ஆஹ் உங்களுக்கு கேட்டதை நீங்க செய்றீங்க, இதையும் தாண்டி செய்யக்கூடிய வசதியானவங்க இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு வந்து எங்களுக்கு யாராவது உதவி செய்வாங்களா இருந்தா அது ஒரு பெரிய ஒரு என்ன ஒரு வரப்பிரசாதமா நாங்க யோசிக்கிறோம். அப்படி யாராவது இருந்தா இதன் மூலம் எங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு தரும்படி மிக பணிவாக இந்த முகாமில் உள்ள அனைத்து அனைவரும் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
கண்டிப்பா நாங்க கண்டிப்பா நாங்க எங்களால முடிஞ்ச முயற்சியை செய்து உங்களுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு நாங்க செய்து தரோம், ஒழுங்கு செய்து தரோம்.
நன்றி.
இப்ப இன்றைக்கு உங்களுக்கு இந்த உதவியை வழங்க சொல்லியிருக்காங்க லண்டன்ல இருந்து ஜொலின் அக்கா. இப்ப நீங்க அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆஹ் இது என்னன்னா இப்ப என்ன பேசுனீங்க?
ஜொலின் ஜோன்சன் அவங்களுக்கு.
ஆஹ் ஜொலின் ஜோன்ஸ் அக்கா, ஆஹ் ஒரு ஜொலின் ஜோன்ஸ் அக்காவுக்கு நாங்க சொல்ல வேண்டியது என்னன்னா, ஆஹ் எங்கள் அதாவது எங்க ரத்த பாசங்கிறது தான் இது. என்ன தானாலாட்டியும் சதையாடுங்கிறது. எங்க எந்த எந்த தேசத்துல இருந்தாலும் எமக்கு எம்ம நம்ம உறவுகள் வந்து என்னைக்கு விட்டு கொடுக்க மாட்டாங்க. நாங்க அன்னைக்கு யாழ்ப்பாணத்துல ஒருத்தர் சாகும்போது கூட இங்க அழுதுருக்கோம். அந்த அந்த இது வந்து அவங்களுக்கும் இருக்கும் தானே. இன்னைக்கு நாங்க கஷ்டப்படும் போது லண்டன்ல இல்ல எங்க இருந்தாலும் அந்த உணர்வோட செய்யக்கூடியவங்க இந்த மாதிரி கடவுள் தான். அதாவது கடவுள் வந்து நேரடியா தர மாட்டாங்க, இந்த மாதிரி ஒரு உருவத்துல வந்து தருவாங்க. அதனால இந்த உதவிகளுக்கு நாங்க அனைவரும் வந்து மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து எங்களோட இருக்கணும், எங்களோட சேர்ந்து ஏதாவது உதவி அவங்க மூலமா யாராவது இருந்தா அவங்க மூலமா வாங்கி தரும்படி மிக பணிவாக கேட்டுக்கொண்டோம். அவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றிகளை தெரிவித்துக்.
எங்களால யாருன்னு தெரியாது இவங்களுக்கெல்லாம். என்னப்பா நம்ம இப்படி போனதுனால எங்களுக்கு உங்க முகத்தை காட்டுறீங்க கொண்டாந்து. அதே மாதிரி நல்ல முறையா
ஐயோ அம்மா, உங்களை விட நான் சின்ன.
நல்லதுமா, எங்க நல்லது, உங்களுக்கு நல்லதுமா.
ராசா வீட்டுல வாங்க. ராசா வீட்டுல இது சொக்கர் வீட்டுல.
என்னடா எல்லாருக்கும் கிடைச்சிட்டு தானே? பாதி பேர் வேலைக்கு போயிட்டு வந்தீங்க, எல்லாரும் கொடுத்தா தான் நாங்க. சரி, ஓகே, கொடுத்தாச்சு, ஒருத்தர் மிஸ் பண்ண இல்லை.
வீடு எல்லா வீடு
சரி, ஆஹ் இன்னைக்கு எல்லாருமே சந்திச்சதுல சந்தோஷம். நாங்க சந்திக்க வந்தது வந்து இந்திரஜித் அண்ணாட அப்பாவை தான் சந்திக்க வந்தோம். வந்த இடத்துலதான் அவர் உங்களோட எஸ்டேட் நிலைமையை பத்தி எங்களை சொன்னாரு. அப்ப அதுக்கப்புறம் தான் நாங்க லண்டன்ல இருந்து கழிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த உதவியை உடனடியா செய்திருக்கிறோம். நீங்களும் நிறைய குறைகளை சொல்லி இருக்கிறீங்க. நாங்களும் மலையகத்துக்கு வந்து நிறைய உதவிகளை செய்திருக்கிறோம். ஆஹ் நாங்க முயற்சி செய்து எங்களால முடிஞ்ச உதவியை கண்டிப்பா உங்க இடத்துல செய்வோம். இப்ப நீங்க எங்களுக்கு நன்றி சொல்லணும்ன்றதை விட இவருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் வந்து தன்னோட வேலையை மட்டும் பார்த்திருக்கலாம், ஆனா இல்ல அதையும் தாண்டி தன் எஸ்டேட்ல இருக்க எல்லாருக்குமே ஏதாவது உதவி கிடைக்கும்னு நினைச்சிருக்கிறாரு. அப்ப அதனால நாங்களும் நன்றி, என்ன எல்லாருக்கும் நன்றி. நாங்க வந்ததுல இருந்து எங்களோட சந்தோஷமா கதைச்சு இவ்வளவு தூரம் எங்களோட இருந்ததுக்கு ரொம்பவே நன்றி. ஆஹ் அப்பாவுக்கு நன்றி. போயிட்டு வரோம் நாங்க.
எல்லாம் இன்னொருக்கு கேட்டுக்குங்க. என்னன்னா இந்த சந்தர்ப்பத்துல நம்ம இவ்வளோ மன பிரச்சனைகள் இருந்தாலும் கூட எங்கள்ல இருந்தும் என்ன பல திறமைசாலிகள் இருக்கோங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம் என்ன தெரியுமா?
இத கொழுவிட்டு
பெரிய உதாரணம்
சொல்லு.
என்ன தெரியுமா? இப்ப இவ்வளவு பிரச்சனைகளை சொன்ன நாங்க என்ன இவ்வளவு பிரச்சனைகளை நம்ம இவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். இருந்தாலும் எங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு என்ன திறமைசாலிகள் இருக்கோங்கிறதுக்கு பெரிய ஒரு உதாரணம் யார் தெரியுமா? கண்ணதாசன் மகன் வந்து இந்திரஜித். இப்ப இந்திரஜித் பாருங்க, நாங்க முகாம்ல இருக்கோம். முகாம்ல இருந்தாலும் அவர் எங்க இருக்காரு? இந்தியா இன்னொரு நாட்டுல போயிட்டு அங்க ஒரு பெரிய ஒரு மீடியாவுல பாடிக்கிட்டு இருக்காரு. இப்ப உலக அளவுல அவர்கிட்ட என்ன பாடல் வந்து ஃபேமஸ் ஆகி இப்ப இன்னைக்கு பாருங்க, நான் அவரு போனதால இன்னைக்கு இங்க என்ன வந்திருக்கு? ஏதோ உதவி வந்திருக்கு. அது வந்து யாருக்கு யாருனால வந்திருக்கு? எங்க ஊர்ல உள்ள ஒரு திறமைசாலிகளால வந்திருக்கு. அந்த திறமைசாலி வந்து யாரு? இந்திரஜித். என்ன அந்த இந்திரஜித் வந்து அஹ் இது மட்டும் இல்ல, இன்னும் பல வெற்றிகளை கண்டு ஆஹ் எங்க ஊருக்கு மட்டும் இல்ல, மலையகத்துக்கும் tamil சமூகத்துக்கும் தமிழர் எங்க இருந்தாலும் பரவாயில்ல எல்லாத்துக்குமே ஒரு வெற்றிகரமான ஒரு வெற்றியை, பெரிய வெற்றியை பெற்று வரணும் என்று ஆஹ் நாங்க கடவுளை, நாங்க வணங்குற கடவுளை பிரார்த்திக்கொள்றோம். ஒருக்கா எல்லாம் சொல்லுவோம், ஆஹ் இந்திரஜித் வெற்றிக்கு என்ன ஆஹ் வெற்றி பெற வாழ்த்துக்கள்னு எல்லாம் சொல்லி ஒரே முறையில சொல்லுவோம். கொஞ்சம் இருங்க சரியா? இந்திரஜித் வந்து நாளைக்கு இந்த உலகத்துல நல்ல ஒரு வெற்றியை பெற்று வரணும்.
சரி, அப்ப இந்த சந்தோஷமான தருணத்துல இப்ப இந்திரஜித் அண்ணா பாடினதை நாங்க அங்க இருந்து கேட்டோம். ஆஹ் இப்ப அவரோட அப்பா நல்லா பாடுவாங்க தானே. இப்ப இந்த சந்தோஷமான தருணத்துல நாங்க அவரோட பாட்டு பாட வைக்கிறோம்.
ஆஹ் பாடு கேட்போம்.
ஓகே.
ஆ, நல்ல விஷயமே.
இந்த எதிர்பார்க்கிறோம்.
ஆமா.
அணையாத கோயில் தீபமே வா வா, அழியாத பாடல் பாடவா. நிலா ஒன்று தோன்றும் காலம் விழா எங்கு காணும் நேரம், நிலா ஒன்று தோன்றும் காலம் விழா எங்கு காணும் நேரம், கண்கள் ரெண்டும் உன்னை தேடும், நெஞ்சமெங்கும் உன்னை நாடும், அணையாத கோயில் தீபமே வா வா, அழியாத பாடல் பாடவா.
சரி, ஓகே, கேட்டதும் பாடினதுக்கு ரொம்ப நன்றி. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நாங்க போயிட்டு வரோம். இன்னைக்கு நாங்க இந்திரஜித் அண்ணாட அப்பாவை சந்திக்க வந்திருந்தோம். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களோட சுச்சுவேஷனை பார்த்தா உண்மையாவே ஒரு கவலையா தான் இருக்கு. ஏன்னா இப்படியான ஒரு இடத்துல வாழ்றாங்களா, தாங்க இருக்கிற இடம் வந்து சேஃப்டியே இல்லை. ஆனா அதையும் தாண்டி சின்ன பிள்ளைகளை வச்சுக்கொண்டு அங்கதான் அவங்க வாழ்றாங்க. அதுதான் இவங்களோட வாழ்க்கை. இப்ப இப்பதான் வெளியில வந்து கொண்டிருக்கு. தொடர்ந்து அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்தா உண்மையிலேயே நல்லா இருக்கும். ஆனா நாங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் உடனே லண்டன்ல இருக்கிற ஜொலின் ஜோன்சன் அக்காட்ட ஃபோன் பண்ணி நாங்க ஏதாவது உதவி செய்வீங்களான்னு கேட்டோம். உதவி செய்வீங்களான்னு ஏன் கேட்குறீங்க, உடனடியா செய்யறோம்னு சொல்லி எங்களுக்கு உடனடியாக அந்த உதவியை செய்திருக்கிறாங்க. அவங்களுக்கு உண்மையாவே நாங்க நன்றியை சொல்லிக்கொள்ளணும். ஏன்னா இன்றைக்கு இவங்களுக்கு செய்த உதவி என்னால வாழ்நாள மறக்கவே முடியாது. ஏன்னா அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்குள்ள இருக்கிறாங்க. எங்களுக்கு இது வரைக்கும் யாருமே இப்படி செய்ததே இல்லைன்னு சொல்லி கண் கலங்கியிருந்தாங்க. அதை பார்க்கவே கவலையா இருந்துச்சு. ஆனா இப்படியான ஒரு பின்தங்கின இடத்துல இருந்தும் தனது சாதனை பயணத்தை தொடங்கின இந்திரஜித் அண்ணாக்கு நாங்க வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையுமே சொல்லிக்கொள்ளணும். அதே நேரத்துல அவரும் வெற்றி வாகை சூடிக்கொண்டு இந்த மலையகத்துக்கு மீண்டும் பெருமை சேர்க்கணும். அதே நேரத்துல இந்த மலையகத்துல இருக்கிற துன்ப நிலை வந்து இதோடையாவது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு இவங்க எல்லாருமே ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழணும்ன்றது என்னோட ஒரு பெரிய ஆசை. ஏன்னா நாங்க இங்க நிறைய ஹெல்பிங் வீடியோக்கு வந்திருக்கிறோம். இங்க வரைக்க ஒரு வீடியோ செய்யக்க எங்களுக்கே கஷ்டமா இருக்கும். இப்ப யாழ்ப்பாணத்துல ஒரு பொருளை வாங்கி கொண்டு கொடுக்கறது ஈஸியா இருக்கும். ஆனா இங்க இருந்து ஒரு பொருளை வாங்கி கொண்டு கொடுக்க இங்க நாங்க எதிர்கொள்ற சிரமங்கள், வாகனங்களோட ரேட், அதே நேரத்துல ஒரு பொருட்களோட ரேட் எல்லாமே வித்தியாசப்படும். அப்படி பல கட்டங்கள், அப்படி பல இக்கட்டான சூழ்நிலையில இருந்தா இங்க நாங்களே வேலை செய்வோம். ஆனா இப்படி இப்படி வேலை செய்து கொண்டு வரைக்க இப்படி சாதன பயணங்கள் மூலியமா இவங்க படுற துன்பங்கள் எல்லாம் வெளியில வரைக்க அதை பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. இன்றைக்கு எங்களுக்கும் அப்படி ஒரு அனுபவம் தான். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை இந்த மலையக மண்ணில இருந்து தங்க வெற்றியை பதிவு செய்யணும்னு போன அண்ணாவுக்கு நாங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவோம். அதே நேரத்துல எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசா வந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆஹ் மறக்காம இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க.